உலக அளவுல இந்தியா மிக விரைவாக வளர்ந்து கொண்டு இருக்கிறது, எல்லா துறைகள்லையும் ரொம்ப சிறப்பாக இருக்கிறது. அஞ்சு ட்ரில்லியன் டாலர் பொருளாதாரமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல இது மாறிடும். இதெல்லாம் வந்து Modi அரசாங்கம் ரிப்பீட்டடாக திரும்ப திரும்ப சொல்லுகிற விஷயம். அதனால ஏற்கனவே சொன்னதை போல இவ்வளவு வாய்ஜாலத்துக்கு மத்தியில், அதிகாரப்பூர்வமான ஜிடிபி புள்ளி விவர வெளியீட்டுக்கு மத்தியில் கள யதார்த்தம் வேறு மாதிரியாக இருக்கிறது. ரூபாய் மதிப்பு வீழ்ச்சி அப்படிங்கிறதும் இந்த பொருளாதார மந்த நிலைக்கு முக்கியமான காரணமாக இருக்கு. ஒரு டாலருக்கு நிகரான இந்திய ரூபாய் எண்பத்தி ஆறு என்கிற இடத்தை எட்டி இருக்கிறது. இது வந்து ரூபாய் மதிப்பு வீழ்ச்சியினுடைய உச்சகட்டமாக இருக்கு. அப்ப ஏற்கனவே இதுக்கு முன்னால சொன்ன பல்வேறு பொருளாதார பிரச்சனைகள் ரூபாய் மதிப்பு வீழ்ச்சியினால இன்னும் அதிகமாகி இருக்கிறது. இது வந்து இன்னும் விலை உயர்வுக்கு இட்டு செல்கிறது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. இந்த பொருளாதார மந்த நிலை இந்தியாவுல தொடர்ந்து ஏன் நடக்குது அல்லது ஏன் தொடர்கிறது அப்படின்னு பார்த்தா அதுக்கு ஒரு முக்கியமான காரணம் கிராக்கி இல்லை. நீங்க எந்த ஒரு சமூகத்திலையும் வந்து பொருட்கள் வாங்க வேண்டும்ங்கிற கிராக்கி வந்தாதான் அதன் விளைவாக வளர்ச்சிங்கிறது வரும். அப்ப இந்த காலகட்டத்துல பொருளாதாரத்துல கிராக்கி என்பது இல்லை. ஏன் கிராக்கி இல்லை, இந்த பொருள் வேணும் அந்த பொருள் வேணும் அப்படிங்கிறது ஏன் வரலன்னு சொன்னா மக்களுடைய கையில வாங்கும் சக்தி இல்லை. ஏன் வாங்கும் சக்தி இல்லை அப்படின்னா இருக்கக்கூடிய விலைவாசி உயர்வுக்கு மத்தியில அவர்களுடைய வருமானம் என்பது மிக குறைவாக இருக்கிறதுங்கிறதுனால வாங்கும் சக்தி இல்லை, அதனால கிராக்கி இல்லை. அனைவருக்கும் வணக்கம். பீப்பிள்ஸ் டெமாக்ரசி ஜனவரி பதிமூணு பத்தொன்பது வாரத்துக்கான தலையங்கம், மோசமடைந்து வரும் பொருளாதார மந்த நிலை, இதுதான் தலையங்கத்தினுடைய தலைப்பு. சமீபத்துல ஒன்றிய அரசின் சார்பாக ஜிடிபி வளர்ச்சி விகித புள்ளி விவரங்கள் வெளியிடப்பட்டிருக்கு. ஜிடிபி வந்து கணக்கிடும் போது பணவீக்கம் சம்பந்தமான ஃபேக்டர்ஸும் அதுக்குள்ள வரும். தலையங்கம் வைக்கிற முதல் குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, இந்த ஜிடிபி கால்குலேஷனுக்கு அவர்கள் எடுத்துக்கொண்டு இருக்கக்கூடிய பணவீக்க விகிதம் என்பது நீங்க கன்சியூமர் பிரைஸ் இண்டெக்ஸ் மூலமாக வருகிற பணவீக்கத்தினுடைய அளவுல ஒரு இருபத்தைந்து சதவிகிதம் தான் இருக்கும் அப்படின்னு முதல் குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. எளிமையா சொல்லணும்னு சொன்னா இவங்க வந்து பணவீக்க விகிதத்தை மிக குறைவான மட்டத்தில் எடுத்துக்கொண்டு அதனால ஜிடிபி வந்து பிரம்மாண்டமாக வளர்ந்திருக்கிறது என்கிற ஒரு மாய தோற்றத்தை அரசாங்கம் உருவாக்கி இருக்கிறது அப்படிங்கிறது தான் இந்த தலையங்கம் தவறுங்கிறத சுட்டி காட்டுது. அதனால ஜிடிபி புள்ளி விவரம் அவங்க வந்து பிரமாதமா கொடுத்தாலும் நம்ம நிஜ வாழ்க்கையில பார்ப்பது அல்லது கள யதார்த்தம் என்பது வேறு மாதிரியாகத்தான் இருக்கு.
இப்ப ஏற்கனவே வந்து ஜிடிபி எட்டு புள்ளி ரெண்டு சதவிகித வளர்ச்சி அப்படின்னு கொடுத்திருந்தது. இப்ப ஆறு புள்ளி நாலு சதவிகிதம் என்று குறைந்திருக்கிறது. ஜூலையிலிருந்து செப்டம்பர் மூன்றாவது காலாண்டு, அந்த மூன்று மாத காலத்திற்கு மட்டும் நம்ம பார்த்தோம்னு சொன்னா அந்த காலாண்டுக்கான ஜிடிபி வளர்ச்சி விகிதம் அஞ்சு புள்ளி நாலு சதவிகிதம் மட்டும்தான். அதனால வந்து உலக அளவுல இந்தியா மிக விரைவாக வளர்ந்து கொண்டு இருக்கிறது. எல்லா துறைகள்லையும் ரொம்ப சிறப்பாக இருக்கிறது. அஞ்சு ட்ரில்லியன் டாலர் பொருளாதாரமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல இது மாறிடும். இதெல்லாம் வந்து Modi அரசாங்கம் ரிப்பீட்டடாக திரும்ப திரும்ப சொல்லுகிற விஷயம். அதனால ஏற்கனவே சொன்னதை போல இவ்வளவு வாய்ஜாலத்துக்கு மத்தியில், அதிகாரப்பூர்வமான ஜிடிபி புள்ளி விவர வெளியீட்டுக்கு மத்தியில் கள யதார்த்தம் வேறு மாதிரியாக இருக்கிறது. கடுமையான வேலையின்மை, அதே போல விலைவாசி உயர்வு, குறிப்பாக உணவுப் பொருட்களுடைய விலை மிகப்பெரிய அளவு உயர்ந்து இருக்கிறது. அதே போல பிரைவேட் இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறது ரொம்ப குறைந்து இருக்கிறது. நுகர்வோர் செலவினம், செலவு செய்வது அது தேக்க நிலையில் இருக்கிறது. ஒரு பெரிய கடன் வாங்கி திருப்பி கொடுக்க முடியலன்னா பரவாயில்ல, ஆனா இந்த சில்லறை கடன், ரீட்டைல் லோன் வாங்குவது கூட திருப்பி கொடுப்பதுல ஏராளமா டிஃபால்ட் நடக்கிறது. அதே போல உற்பத்தி துறையில ஒரு வீழ்ச்சி என்பது ஏற்பட்டு இருக்கிறது. இதுதான் கள யதார்த்தம். இப்ப இந்த கள யதார்த்தம் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, அரசாங்கத்தினுடைய பொருளாதார கொள்கைகள் மிக மோசமாக திவாலாகி நிற்கின்றன அப்படிங்கிற அந்த உண்மையைத்தான் இந்த விவரங்கள் எடுத்து காட்டுகிறது. இந்த பொருளாதார மந்த நிலை இந்தியாவுல தொடர்ந்து ஏன் நடக்குது அல்லது ஏன் தொடர்கிறது அப்படின்னு பார்த்தா அதுக்கு ஒரு முக்கியமான காரணம் கிராக்கி இல்லை. நீங்க எந்த ஒரு சமூகத்திலையும் வந்து பொருட்கள் வாங்க வேண்டும்ங்கிற கிராக்கி வந்தாதான் அதன் விளைவாக வளர்ச்சிங்கிறது வரும். அப்ப இந்த காலகட்டத்துல பொருளாதாரத்துல கிராக்கி என்பது இல்லை. ஏன் கிராக்கி இல்லை, இந்த பொருள் வேணும் அந்த பொருள் வேணும் அப்படிங்கிறது ஏன் வரலன்னு சொன்னா மக்களுடைய கையில வாங்கும் சக்தி இல்லை. ஏன் வாங்கும் சக்தி இல்லை அப்படின்னா இருக்கக்கூடிய விலைவாசி உயர்வுக்கு மத்தியில அவர்களுடைய வருமானம் என்பது மிக குறைவாக இருக்கிறதுங்கிறதுனால வாங்கும் சக்தி இல்லை, அதனால கிராக்கி இல்லை. இந்த குடும்பங்கள்ல அவசியமான பொருட்களுக்காக செலவிடுகிற தொகை, ஹவுஸ் ஹோல்ட் கன்சியூமர் எக்ஸ்பெண்டிச்சர் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு காலகட்டத்துல அந்த கணக்கை பார்க்கும்போது ஒரு குடும்பத்துல ஒரு நாலு பேர் இருக்காங்கன்னு வைங்க, நாலு பேர் கொண்ட ஒரு குடும்பம், கிராமப்புற குடும்பமாக இருந்தால் அந்த வருஷத்துல அவங்க வந்து ஒரு மாதத்திற்கு செலவழிப்பது எட்டாயிரத்தி எழுபத்தி ஒன்பது ரூபாய். நகர்ப்புறத்துல நாலு பேர் கொண்ட குடும்பம் அவங்க தேவைகளுக்காக செலவழிப்பது பதினாலாயிரத்தி ஐநூத்தி இருபத்தெட்டு. இப்ப வந்து எட்டாயிரத்தி எழுபத்தி ஒன்பது கிராமப்புறம்னு சொன்னோம், நாலு பேர் இருக்காங்க அப்படின்னா ஒரு நபர் ஒரு மாதம் முழுக்க தனக்கு தேவையான எல்லா விஷயங்களுக்காகவும் ரெண்டாயிரம் ரூபாய் தான் அவங்க அவங்க அவரால் செலவழிக்க முடியுங்கிறது தான் நிலைமை. ரெண்டாயிரம் ரூபாயில நீங்க என்ன வாங்க முடியும், எப்படி வந்து உங்களுடைய வாழ்க்கை தரம் கண்ணியமாக இருக்கும் அப்படிங்கிற கேள்வியெல்லாம் வருது. இதையும் தாண்டி வேலையின்மை அதிகரிக்கும் போது அல்லது நம்ம சொல்லக்கூடிய அண்டர் எம்ப்ளாய்மெண்ட், படிப்புக்கு தகுந்த வேலை இல்லை அல்லது முறையான மாத ஊதியம் இல்லை அப்படிங்கிற விஷயங்கள், அதனால வருமான குறைவு, வேலையின்மை, இதெல்லாம் வந்து கையில சேமிப்பே இல்லாமல் ஆக்கி கொண்டு இருக்கக்கூடிய சூழல். இன்னொரு பக்கம் வந்து பொருளாதாரத்துல கிராக்கி அதிகம் வரலன்னா உற்பத்தி எதுக்கு பண்ணணும்? அப்ப உற்பத்தியை வந்து அது பாதிக்குது. உற்பத்தி பெரிய அளவு வரலன்னா அதுல முதலீடு ஏன் பண்ணணும்? அப்ப முதலீடும் பெரிய அளவு பாதிக்கிறது அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம். இப்ப நீங்க இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா பல முதலீட்டாளர்கள் இந்தியாவுல முதலீடு செய்வதை விட வெளிநாடுகள்ல முதலீடு செய்வதை விரும்ப ஆரம்பித்திருக்கிறார்கள். இதையும் தாண்டி ரூபாய் மதிப்பு வீழ்ச்சி அப்படிங்கிறதும் இந்த பொருளாதார மந்த நிலைக்கு முக்கியமான காரணமாக இருக்கு. ஒரு டாலருக்கு நிகரான இந்திய ரூபாய் எண்பத்தி ஆறு என்கிற இடத்தை எட்டி இருக்கிறது. இது வந்து ரூபாய் மதிப்பு வீழ்ச்சியினுடைய உச்சகட்டமாக இருக்கு. அப்ப ஏற்கனவே இதுக்கு முன்னால சொன்ன பல்வேறு பொருளாதார பிரச்சனைகள் ரூபாய் மதிப்பு வீழ்ச்சியினால இன்னும் அதிகமாகி இருக்கிறது. இது வந்து இன்னும் விலை உயர்வுக்கு இட்டு செல்கிறது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. இதுக்கு அடிப்படையாக இருப்பது அரசாங்கத்தினுடைய கொள்கை. அவங்க வழக்கம் போல வந்து பிக் பிசினஸ், அதே போல பெரிய கார்பரேட் நிறுவனங்கள், அவர்களுக்கு வரி விலக்கு கொடுப்பது அல்லது அவர்களுக்கு சாதகமாக ஒருதலை பட்சமாக கொள்கைகளை உருவாக்குவது, இதெல்லாம் சேர்ந்துதான் பொருளாதார ஏற்றத்தாழ்வை இந்த காலகட்டத்துல அதிகரிச்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்கணும். அரசாங்கத்தினுடைய இந்த ஒருதலை பட்சமான அல்லது சாய்மானமான கொள்கையினால இந்தியாவில பில்லியனர்கள் எண்ணிக்கை தான் அதிகரிச்சுக்கிட்டு இருக்கு. பில்லியனர் ப்ரொமோட்டர்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கடைசியில இந்த எண்ணிக்கை நூத்தி ஐம்பத்தி ஏழாக இருந்தது. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கடைசியில இந்த எண்ணிக்கை இருநூத்தி ஒன்றாக உயர்ந்திருக்கிறது அப்படிங்கிறத பாக்குறோம். இந்த இருநூத்தி ஒண்ணு பேரோட பில்லியனர்களுடைய ஒட்டுமொத்த செல்வம், இதை நீங்க சேர்த்தீங்கன்னு சொன்னா ஒரு ட்ரில்லியன் டாலர் இதை வந்து கடந்து நிக்குது. இதுதான் முதல் முறை ஒரு ட்ரில்லியன் டாலரை கடந்து இந்த பில்லியனர் ப்ரொமோட்டர்ஸோட வெல்த் என்பது இருப்பது இதுதான் முதல் முறை அப்படின்னு சொல்லப்படுது. அதனால அரசாங்கத்துக்கு வந்து இந்த உயர்ந்து வருகிற அதிகரித்து வரக்கூடிய நெருக்கடியை எப்படி சமாளிப்பதுங்கிறதுல கொஞ்சம் கூட க்ளூ கூட இல்லாம தான் அவங்க வந்து நடந்துகிட்டு இருக்காங்க. அதனால வேலையின்மை, வருமானம் குறைவு என்பது, விலைவாசி உயர்வு அதிகரிப்பது, இது எல்லாம் சேர்ந்து ஒரு பிரம்மாண்டமான நெருக்கடியை பொருளாதார தளத்துல உருவாகி கொண்டு வருவதை எப்படி சமாளிப்பது என்று தெரியாமல் அரசாங்கம் உட்கார்ந்து இருக்கிறது அப்படின்னு தான் நம்ம சொல்ல வேண்டியிருக்கு. சரி, இனிமேலையாவது ஏதாவது பண்ணுவாங்களா? இப்போ உதாரணமா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தாறுக்கான பட்ஜெட் வந்து அடுத்த மாசம் வரும். ஆனா Modi அரசாங்கத்தினுடைய ஒரு பத்தாண்டு கால அவங்க பட்ஜெட் எப்படி போடுறாங்க, எதுக்கு ஒதுக்குறாங்க, எதுக்கு ஒதுக்கல அப்படிங்கிற அந்த ட்ரெண்டை பார்க்கும்போது இந்த பட்ஜெட்லையும் வந்து பெருசா ஒரு மாற்றத்தோட வரும்னு நம்ம எதிர்பார்க்க முடியாது. அவர்களுடைய எந்த கொள்கை, எந்த பிரிஸ்கிரிப்ஷன் இன்னைக்கு நெருக்கடியை ஏற்படுத்தி இருக்கோ அதே கொள்கையை அதே பிரிஸ்கிரிப்ஷனை தான் வரக்கூடிய யூனியன் பட்ஜெட்லையும் அவங்க வந்து கொண்டு வருவாங்க அப்படிங்கிறத பாக்குறோம். அதனால இந்த தலையங்கம் வந்து என்ன எச்சரிக்குதுன்னு சொன்னா, கார்பரேட்டுகளுக்கு கார்பரேட்டுகள் மீதான வரிகளை உயர்த்தாமல், சூப்பர் பணக்காரர்கள் மீதான வரிகளை உயர்த்தாமல், உட்கட்டமைப்பு துறையில, விவசாய துறையில பொது மூலதனம், அரசு மூலதனத்தை அதிகரிக்காமல், சிறு குறு நடுத்தர தொழில்கள் அதை வந்து பாதுகாத்து வளர்த்து விடுகிற நடவடிக்கைகளை எடுக்காமல், அதே போல சமூகத்துறை, சோசியல் செக்டார், அதுல வந்து செலவினங்களை அதிகரிக்கணும், அரசாங்கம் இன்னும் கூடுதலா செலவழிக்கணும், அதுதான் மக்களுக்கு போய் சேரும். இதையெல்லாம் செய்யாமல் வெறும் ஜிடிபி ஜிடிபி என்று பேசுவது இன்னைக்கு இருக்கக்கூடிய பொருளாதார மந்த நிலையை சரி செய்ய உதவாது அப்படிங்கிற மிக மிக ஆழமான எச்சரிக்கையை இந்த தலையங்கம் நமக்கு முன்னால் வைக்கிறது.